ஒரு காலத்தில் India என்றாலே இளக்காரமாக பார்த்த பல நாடுகள் இன்று India வை பொறாமையுடன் பார்க்கின்றன. Narendra Modi பிரதமரான பிறகுதான் இந்த பார்வை மாற்றம் ஏற்பட்டது. தற்போது India பல துறைகளிலும் முன்னேறி வருவதால் இப்போது ஒட்டுமொத்த உலகமும் India வின் புகழை பாடத் தொடங்கிவிட்டன. India வின் அனுசரணை இன்றியமையாதது என இப்போது பல நாடுகளும் தெரிந்து கொண்டு விட்டன. அதன் பிரதிபலிப்புதான் வல்லரசு நாடான அமெரிக்காவின் ஜனாதிபதியே வலிய போய் பிரதமர் மோடியை சீண்டி கை குலுக்கியது. முந்தைய இந்திய பிரதமர்கள் உலக தலைவர்களை சந்திக்கும் போது பட்டும் படாமல் அதிகாரபூர்வமாக இருந்த நிலையில் பிரதமர் மோடி உலக தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவரை கட்டி தழுவி வாழ்த்தும் வரவேற்கும் நட்பான இயல்பை கொண்டவராக உள்ளார். பிரதமர் மோடியின் இந்த பண்பு இந்திய வெளியுறவு கொள்கை வெற்றிகரமாக இருப்பதற்கு முக்கிய காரணங்களுள் ஒன்றாக உள்ளது. மோடி அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை முயற்சிகள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான India வின் நிஜமான திறன்கள் மற்றும் பங்களிப்பை மற்ற நாடுகள் உணரச் செய்வதாக உள்ளன. தனது முதலாவது ஆட்சி காலத்தை சார்க் நாடுகளின் அனைத்து தலைவர்களின் முன்னிலையில் தொடங்கிய பிரதமர் மோடி தனது இரண்டாவது ஆட்சி காலத்தின் தொடக்கத்துக்கு பிம்ஸ்டெக் தலைவர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தார். ஐநா பொதுச்சபையில் பிரதமர் மோடி ஆற்றிய உரை உலகம் முழுக்க பாராட்டுகளை பெற்றது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நேபாளத்துக்கு இருதரப்பு உறவுகளுக்காக பயணம் மேற்கொண்டு முதலாவது பிரதமராக மோடி இருந்தார். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கும், முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஃபிஜி தீவுக்கும், முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மற்றும் செஷல்ஸ் தீவுக்கும் சென்ற முதலாவது இந்திய பிரதமராக மோடி இருந்தார். தனது பிரதமர் பதவி காலத்தில் ஐநா, பிரிக்ஸ், சார்க் மற்றும் ஜி டுவெண்டி உச்சி மாநாடுகளில் கலந்து கொண்டுள்ள பிரதமர் மோடி எடுத்து வைத்த உலக பொருளாதாரம் மற்றும் அரசியல் தொடர்பான கருத்துக்கள் பரவலான வரவேற்பை பெற்றது. சவுதி அரேபிய அரசர் அப்துல் அஜீஸ் சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய கௌரவ விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் the Order of the Holy Apostle Andrew the First விருது, பாலஸ்தீனத்தின் Grand Collar of the State of Palestine விருது, ஆப்கானிஸ்தானின் அமீர் அமானுல்லா கான் விருது, யுனைடெட் அரப் எமிரேட்ஸின் ஜாயித் மெடல் மற்றும் மாலத்தீவுகளின் ரூல் ஆஃப் நிஷான் இசுதீன் உள்ளிட்ட உயரிய விருதுகள் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளன. அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பிரதமர் மோடிக்கு பெருமைக்குரிய சியோல் அமைதி பரிசும் வழங்கப்பட்டது. இவையெல்லாம் பிரதமர் மோடியின் வெளியுறவு கொள்கைக்கும் தளர்ந்த India வை வளர்ந்த India வாக மாற்றியதற்கும் கிடைத்த விருதுகள். இவ்வளவு சிறப்பை பெற்றுள்ள மோடியை உலகின் டேடியாக கருதப்படும் நாட்டின் தலைவரே வலிய வந்து கைகுலுக்கிச் சென்றதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.